ஆழியாகிய சக்கரத்தாழ்வார் வளர, அவரைத் தொடர்ந்து பாஞ்சசன்னிய சங்கும் சார்ங்க வில்லும் வளர, பக்தர்கள் எல்லாம் வாழி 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 என்று கோஷமிட, அந்த கோஷமானது வளர்ந்து கொண்டே போக, அதைத் தொடர்ந்து பெருமாளுடைய கௌமோதகி என்ற தண்டு கதையும் அவருடைய நந்தகம் என்ற வாளும் வளர்ந்து கொண்டே பெருத்து கொண்டே உலகத்தை வியாபித்துக் கொண்டே போக, திரிவிக்கிரமனாக பெருமாளும் வளர, அவருடைய கிரீடம் அண்டத்தின் உச்சியை தொட்டு ஆவரண ஜலம் உள்ளே வந்து மோளை என்ற நீர்க்குமிழிகள் பாய்ந்து பெருக்கெடுத்து ஓட, அவர் கிரீடம் வளர்ந்த அதே அளவிற்கு அவருடைய பாதமும் உயர, அசுரனின் ஆட்சி அழிந்து உலகத்திற்கு எல்லாம் நல்ல காலம் எழும்படி பேருதவி செய்தானே என் அப்பன். ஆஹா, அவன் இந்த உலகத்தை அளந்த விதமே விதம், அழகே அழகு, சிறப்பே சிறப்பு.
ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாளும் எழ அண்டம் மோழை எழ அண்டம் மோழை எழ முடி பாதம் எழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்ட வாரே ஏ ஏ.